அனைவருக்கும் வணக்கம் வட்டார வழக்கு குழுவினர் இசைஞானி அவர்கள் இசையில் வந்திருக்கு தமிழ்நாடு முழுக்க நல்லபடியாக போயிட்டுருக்கு கோயம்புத்தூரில் வந்திருக்கோம் பிராட்வே சினிமாஸில் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோவையில் வந்து எதிர்பார்த்தத விட அருமையான இது ரவீனா ரவி வந்திருக்காங்க டூ இது என்னது லவ் டுடே மாமன்னன் புகழ் ரவீனா ரவி அவங்களுக்கு மிக வரவேற்பு ராமச்சந்திரன் இயக்குனர் அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் ப்ரொடெக்ஷன்ஸ் கே கந்தசாமி மற்றும் கே கனெக்ஷன்ஸ் வந்து கேஎஸ் கிச்சன் சங்கரவும் வந்திருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நாங்கள் நடித்த படம் இப்போ வந்து ரவினா ரவி பேசுவாங்க பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் சப்போர்ட்ல தான் இந்த படம் இன்னும் ரீச் ஆகும் அஸ் பிஎன்சி சென்டர்ஸ்ல இன்னும் நல்லாவே போயிட்டு இருக்கு ஸோ அதனால தான் தியேட்டர் விசிட்ஸ் மதுரை நேற்று போனோம் இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கும் வட்டார வழக்குன்ற படம் வந்து ராம் சார் கதை சொல்லும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சந்தோஷ்கும் அப்படிதான் டுலெட் படத்தில் நேஷனல் அவார்ட் படத்தில் நடிச்ச ஒரு ஹீரோ இவர் ஸோ ஒர்க் பண்ணுற டைம்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அண்ட் ரிலீஸ் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு அண்ட் இளையராஜா சார் தான் இதோட பேக் போனே சொல்ல போனால் ஸோ அவரோட படத்துல எங்களோட ஜென்ரேஷன்ல இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறதுன்றதே அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல அவரோட சாங்ஸ்ல இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தேங்க்ஸ் ஃபார் உங்கள் சப்போர்ட்ன்றது மீடியா சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ட் வர ஆடியன்ஸ்கிட்டேயும் நாங்கள் தான் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் ஓடிடி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் தியேட்டர்ஸ்ல எல்லாரும் மேக்ஸிமம் வந்து பாருங்கள் சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ மீடியா எல்லாருக்கும் பதினைஞ்சிக்கும் மேற்பட்ட மீடியா பீப்புள் வந்திருக்கீங்க அது அதில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் என்னென்னா நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெக்டில் எடுத்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீம் ஒர்க்காக செயல்பட்டு எடுத்திருக்கோம் அதுக்கு அதில் வந்து ஒரு சின்ன வெளியீட்டு டைமில் ஒரு ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு ஒரு முக்கியமான பொருள் தொலைஞ்ச மாதிரி அதாவது இருபத்தொம்பதாம் தேதி கேப்டன் தவறுனது அதனால் எங்களுக்கு மீடியா சப்போர்ட்டு அங்கே தவறிடுச்சு எங்களுக்கு ஒரு இத்தனை வருஷம் போராட்டமாக ஆன ஒரு போராட்டங்களுக்கு பிறகு படம் வழியாகும்போது எந்த ஒரு படத்துக்குமே வந்து அந்த மீடியா சப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தொலைஞ்ச தான் வந்து இப்போ வந்து அதை மீடியாவோட சப்போர்ட்டு எதார்த்தமாக தொலைஞ்சதை தொலைஞ்ச இடத்துல தான் தேடன்ற மாதிரி திரும்ப பதினஞ்சுக்கு மேற்பட்ட மீடியா வந்துருக்கீங்க எனக்கு இப்போ புது நம்பிக்கை அழுத்தமாக எனக்கு வந்துருச்சு ஏன்னா வர்ற படம் பார்த்துட்டு வர்ற ஆடியன்ஸில் நீங்கள் கேட்டீங்கனாலே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க ஒரு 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 ஹெல்ப்பாலாம் கேட்க மாட்டேன் உங்கள்கிட்ட உரிமையாக ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன் என்னென்னா படம் பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் சப்போர்ட்டு எனக்கு வேணும் அதே ஆடியன்ஸில் நீங்கள் கேட்டுக்கிறேன்னா கேட்டுக்கிட்டு படம் பிடிச்சிருச்சுன்னா எனக்கு அந்த சப்போர்ட்டை நீங்கள் கட்டாயம் நீங்கள் எனக்கு பண்ணணும் அது அதுக்காக தான் குழந்தை திருப்பு உங்களை தேடி வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி அந்த கடந்த அதனால் விளம்பரமே இல்லாமல் ஒரு இருபத்தி ஒரு சென்ட்ரு மதுரையில் போட்டோம் நல்லா போயிட்டுருக்கு கோயம்புத்தூரில் சில சென்டர்லாம் அப்படியே தொடர்ச்சி அது வரையும் போய்கிட்டுருக்கு இப்போ உங்களோட பார்வை இதில் பட்டுச்சுன்னா ஏன்னா உங்கள் பார்வை பட்டதுனால மட்டும்தான் உள்ளும் வளரும் படத்துலேருந்து சேதுலேருந்து அழகி இப்போது சுப்பிரமணியபுரம் ஆட்டோகிராஃபர் எல்லாமே உங்களோட பார்வையில் மட்டும்தான் அந்த விமர்சனங்களால் மட்டும்தான் அந்த படங்களை அடையாளம் காணப்பட்டுச்சு அந்த வரிசையில் என்ன நாங்களாக வந்து எதுவுமே செஞ்சிட முடியாது நீங்கள் ஒரு வார்த்தை வெளியில் அதோட நிஜமான விமர்சனத்தை சொல்லிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழை வந்து எதிரொலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்த்து கடந்த வெளிக்காமல் எங்களுக்கு கிடச்ச அந்த இயற்கை சூழல் தவறுனதாக இப்போ இன்னொரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடச்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம் அதனால் ரசிகர்கள்ட்ட ரிவ்யூ கேட்டு எங்களுக்கு வகிச்செனத்திட்ட நீங்கள் உரிமையாக கேட்டுக்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சின்னா அதை நீங்கள் சேர்க்கணும் மறுபடியும் சொல்லிக்கிறது அது சார் என்னன்னா நீங்கள் அதான் சார் வழக்கமாக ராஜா சாரோட சம்பளம் இப்போ விடுதலை எல்லாம் பண்ணாங்க படத்துக்கு முன்னாடி தமிழகம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட விடுதலை படம் அவர் அந்த மாதிரி அவர் இன்னும் அவரோட ரேஞ்சு பெரிய அளவில் தான் இருக்குது இப்போ நான் என்ன மாதிரி ஆளுக்கு நான் உள்ளே போ போகிறது மட்டும்தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு என்னென்னா உள்ளே போகிறதுனா மேனேஜரு பெரிய டீம்லாம் இருப்பாங்க இந்த போகிறது மட்டும்தான் சாரோட நண்பர்களோட அறிமுகத்தோடு போனேன் அது அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு எனக்கு ஆனால் உள்ளே போனோன்னா சார் விவரத்தை கேட்டார் விவரத்தை கட்டோன்னா இது வந்து இப்போ பின்னணி செய்ய மட்டுமே நம்பி உள்ள ஒரு படம் வசனங்கள் குறைவாக பின்னணி செய்ய மட்டுமே நம்பி உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கிளாஸ் பார்த்தோம் எண்பத்தஞ்சில் கதை நடக்கிற மாதிரி ஒரு லைவ் போர்ஸமாக இருக்கும் அதனால் இதுக்கு அந்த எயிட்டிஸ் ராஜா சரணாலே எயிட்டிஸ் கிங்கு அந்த ஒரு பின்னணி சேவையும் வேணும் அப்படின்ற கதத்தை அவர்கிட்ட போய் வந்திருக்கோம்ன்ற விவரத்தை தெரிஞ்சு சரி படத்தை பார்த்தோம்னு ஒரு நாலு நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ளே பார்த்தாங்க படத்தை பார்த்த உடனே இம்மிடியட்லியாக அடுத்த நாளே பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு நான் டைம் சொல்லி ஆரம்பித்தாங்க என்னென்னா என்கிட்ட எதுவுமே இல்லை அதை பற்றிலாம் அவருக்கு உறுப்பினிக்கல படம் எனக்கு பொருள் கொடுக்குறதுக்கு எவ்வளோ படங்கள் வரும் திருப்தி கொடுக்குற ஆத்மா திருப்தியான ஒரு படம் இது அதனால் இதை வந்து உலக லெவலில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஏன்னா விஷுவல்ஸில் எடுக்கப்படுற படம் வந்து உலக லெவலில் வரவேற்க போகிறோம் அதுக்கு எவ்வளோ படங்கள் உங்களுக்கு தெரியாதது இல்லை மீடியா படங்கள் ஏன்னா ஈரானிய படங்கள்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த பாஷை பேசுகிறாங்கன்னே புரியாது ஆனால் படம் முழுசாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருப்போம் அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம காட்சி வழியாகவே எளிதாக நம்மளுக்குள்ளே கடத்திடுவாங்க அப்படியான ஒரு முயற்சி தான் அந்த வட்டார வளர்களுக்கு அதுக்காக மட்டுமே கட்டாயமாக சார் வேணும்னு காத்திருந்து போனதுனால அவர் அந்த அட அந்த படத்தை அடையாளம் கண்டுக்கிட்டு சாருக்கு ரொம்ப பிடிச்ச படம் வரைக்குமான படம் அந்நிய படங்கள் வந்து அவர் பிடிச்ச படம் சில்லறா சொல்ல வேண்டாம் இந்த படத்தோட டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா நான் எதார்த்தமாகவே நான் அவருக்கு பேரை கொடுப்பேன் அந்த படத்தோட டேரக்டர் பேரை கொடுப்பேன் மஜித் மஜித் தான் சில்ட்ரன் ஆஃப் டேரக்டர் கிட்டத்தட்ட ராஜா சாரோட அலைவரிசையில் ஒரு சதவீதம் எங்கள் டீம் ஒத்து போனதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் சம்பளம்ன்றது இந்த மீடியாவில் சொல்கிற மீடியாவில் சொல்கிறது வந்து தமிழகமெங்கும் போய் சேரும் இந்த செய்தி அதனால் போய் சொல்ல உங்களுக்கு முன்னால் சம்பளத்தில் சரி பாதி என்னால் பரட்டி ரெடி பண்ண முடியல அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ராஜா சார் எக்ஸ்ட்ரீமா சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க நீங்க யூடியூப்பில் பாத்தீங்கன்னாலே தெரியும் போயிட்டு இருக்காங்க லட்சக்கணக்கு மேலே போயிட்டு இருக்கு அப்படியான சாங்ஸையும் பின்னணி நீங்கள் படம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடுவீங்க காலத்தில்